அன்பு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம வந்து மீண்டும் சந்திக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதுவிதமான தலைப்பில் சாரை சந்திக்க வந்திருக்கோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராஜுவிட்டி அப்படின்ற ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா பணி நிரந்தரம், பணி நீக்கத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒன்று. அதை பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இன்னைக்கு மிகவும் முக்கியமான விஷயம். நீங்கள் நிறைய கேள்வியோடு வந்திருக்கேன் நான். ஃபர்ஸ்ட்டு ஒரு விஷயம் என்னன்னா சார், கிராஜுவிட்டி அப்படின்றது வந்து என்ன சார்? அது எதுக்காக கொடுக்கப்படுது, அவசியம் என்ன?
கிராஜுவிட்டி அப்படின்னா ஒரு தொழிலாளி ஏதோ ஒரு நிர்வாகத்தில் வேலை பார்க்குறாரு. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த நிர்வாகத்துக்காக தன்னால் இயன்ற பணியை அந்த நிர்வாகத்துக்காக செஞ்சிருக்காரு. அந்த பணி முடிவுக்கு வரும்போதோ இல்லை அவருடைய பணி நிறைவு, அதாவது வயது முதிர்வின் காரணமாக ஓய்வு அடைகிறாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க அப்படின்னா அன்னைக்கு தேதியில் அவருக்கு நிர்வாகத்தால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு வெகுமதி, இதைத்தான் கிராஜுவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பணிக்கொடை அல்லது கருணை தொகை என்று தமிழில் அழைக்கப்படுகிறது.
சார், இந்த கிராஜுவிட்டி அப்படின்றது வந்து ஒரு மிகவும் கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டியதா, அல்லது நிர்வாகம் வந்து நினைச்சா கொடுக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா அடிச்சு பத்தி விடலாம், இந்த மாதிரியான விஷயமா சார் இது?
இல்லை, இன்றைய தேதியில பணிக்கொடைங்கிறது எல்லாருக்கும் கட்டாயம் வழங்கப்பட வேண்டிய ஒரு சட்டப்பூர்வமான உரிமை.
சார், அதே மாதிரி கிராஜுவிட்டி வழங்குறதுக்கு ஒரு நிர்வாகத்துக்கு என்ன தகுதி இருக்கணும்?
அதாவது அந்த நிர்வாகம் எந்த மாதிரியான நிர்வாகமாக இருக்கலாம் அப்படின்னா, ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஒரு ஆலையாக இருக்கலாம், இல்லை ஒரு தொழிற்சாலையாக இருக்கலாம், பிளான்டேஷனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆயில் ஃபீல்டாக இருக்கலாம், இல்லை ஒரு டிரான்ஸ்போர்ட் அண்டர்டேக்கிங்காக இருக்கலாம், ஒரு ஷாப்பாக இருக்கலாம். இப்படி எந்த நிர்வாகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதில் குறைந்தது 10 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு இடமாக அது இருக்கணும். 10 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்ன அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
சார், இப்போ வழங்கக்கூடிய தகுதி நிர்வாகம் சொல்லிட்டீங்க. ஒரு கிராஜுவிட்டி கேட்கக்கூடிய தகுதி தொழிலாளருக்கு எப்போ வரும்?
ஒரு தொழிலாளி குறைந்தது 5 வருடம் பணி நிறைவுக்கு பின்னாடி தான் அவருக்கு வந்து கிராஜுவிட்டி வந்து கொடுப்பாங்க. 5 வருஷம் அவர் கண்டினியூஸாக பணி முடித்த தேதியிலிருந்து தான் அவருக்கு வந்து கிராஜுவிட்டி பெறுவதற்கான தகுதி வரும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
சார், இப்போ 5 வருடங்கள் அப்படின்றதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, சில பேர் ஒரே கம்பெனில வேலைக்கு 2 வருஷம் பார்ப்பாங்க, அப்புறம் நின்றுவாங்க, அப்புறம் ஒரு 2 வருஷம் பார்ப்பாங்க, நின்றுவாங்க. அப்படின்னு மொத்தமா சேர்த்து பார்த்தா ஒரு 7 வருஷம் கூட வந்திருக்கும். இப்போ அவங்களா வந்து இந்த தகுதிக்குள்ள வருவாங்களா?
இல்லை, சட்டத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. 5 வருட கண்டினியூஸ் சர்வீஸ், தொடர்ச்சியாக 5 வருஷம் அவர் வந்து சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்.
ம். ம்.
2 வருஷம் முடிச்சுட்டு அடுத்து 1 வருஷம் லீவ் போட்டுட்டு மறுபடியும் அதே கம்பெனியில் வந்து அப்படி ஒரு 7 வருஷம் வந்தால் அவருக்கு தகுதி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
கிடையாது.
5 வருஷம் கண்டினியூஸ் சர்வீஸ் இருக்கணும்.
ம்.
இருந்தால் மட்டுமே அவர் வந்து கிராஜுவிட்டி பெறுவதற்கு தகுதியுடைய நபராகிறார்.
சார், இப்போ நீங்க 5 வருடம் ஒரு தொழிலாளி அந்த பணியை நிறைவு செய்திருக்க வேணும்னு சொல்றீங்க. இப்போ சில இடத்துல கம்பெனி ஒரு ஆரம்பிச்சு ஒரு 4 வருஷத்துலயோ 4.5 வருஷத்துலயோ நீங்க சொல்ற ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே அவங்க வந்து கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த தொழிலோட நிலைமை?
அதாவது 4.5 வருஷம், அதாவது 4.5 வருஷம் இல்லை 4.5 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ள எவ்வளவு பீரியடில் அவர் வேலை பார்த்துருந்தாலும் அந்த காலத்தை 5 வருட பணி நிறைவு காலமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து 90ல் வேலைக்கு சேர்றாரு, 2000ல் அவர் வந்து பணி ஓய்வு பெறுறாரு அப்படின்னா 10 வருஷம் அவர் சர்வீஸ் பண்ணிட்டார். அதை நிர்வாகம் வந்து டே டு டே வைஸில் வந்து அதை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அவர் வந்து கரெக்டாக 9 வருஷம் 6 மாதம் வேலை பார்த்துருக்காரு அப்படின்னா அதை 10 வருஷமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது.
அருமை சார், அருமை. இப்போ அதே மாதிரி இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் கால்குலேஷன் என்ன சார் ஃபார்முலா?
கேல்குலேஷனுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா அவருடைய லாஸ்ட் ஆன் வேஜஸ், கடைசியாக வாங்கின சம்பளம் பெருக்கல் 15/26 பெருக்கல் அவர் எத்தனை வருஷம் அந்த நிர்வாகத்துக்கு பணிபுரிஞ்சிருக்கார், இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி வரக்கூடிய தொகை தான் கிராஜுவிட்டி. சுருக்கமாக சொன்னால் கிராஜுவிட்டி அப்படிங்கிறது அவருடைய கடைசி மாத சம்பளத்தில் 15 நாள் சம்பளம் எவ்வளவோ அதுதான் ஒரு வருஷத்துக்கான அவருக்கு கிடைக்கக்கூடிய கிராஜுவிட்டி.
அருமை சார். சார், இப்போ கிராஜுவிட்டி அதிகபட்சமா எவ்வளவு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் வழங்க முடியும். ஒருவேளை அது பிரைவேட் கன்சர்னாக இருந்தால் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிராஜுவிட்டிக்கு வந்து மேக்சிமம் லிமிட்.
அருமை சார், அருமை, அருமை. சார், இப்போ இந்த எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த கிராஜுவிட்டி கொடுக்காத பட்சத்துல ஒரு தொழிலாளி முதல்ல செய்ய வேண்டிய சட்டப்பூர்வ நடவடிக்கை என்ன?
வழக்கமாக பணி நிறைவு பெற்ற உடனே அவருக்கு அந்த கிராஜுவிட்டி தொகையானது நிர்வாகத்தினரால் வழங்கப்படுகிற ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்க தவறியிருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து 90 நாளைக்குள்ள நிர்வாகத்துக்கு வந்து அவங்க வந்து காத்திருக்கும் பீரியட், ஒருவேளை கொடுத்துடலாம் இல்லை பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ட்டு. அந்த 90 நாள் தாண்டியும் கொடுக்கல அப்படின்னா 91வது நாள், 90 நாளைக்கு பிறகு அவர் வந்து பதிவு அஞ்சல்ல படிவம் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த சட்டத்தில் Gratuity Act லே அதை வந்து அந்த ஃபார்முலா இருக்கு, படிவம் ஐன்ட்டு. அதில் என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு தொழிலாளியுடைய பெயர், அவருடைய முகவரி, அவர் எந்த துறையில் வேலை பார்த்தாரு, நிர்வாகத்தினுடைய பெயர், அதனுடைய முகவரி, அவர் எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்காரு, அவர் கடைசியாக வாங்கின சம்பளம் எவ்வளவு, அவர் கேட்கக்கூடிய கிராஜுவிட்டி தொகை எவ்வளவு, அதில் நிர்வாகம் இதுவரைக்கும் எவ்வளவு பே பண்ணியிருக்காங்க, ஏதாவது பார்ட் அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்களா, இல்லைன்னா கிடைக்கக்கூடிய மொத்த தொகை எவ்வளவு, இந்த விவரங்கள் அடங்கியது தான் அந்த படிவம் ஐ. இதை பதிவு தபாலில் அஞ்சலக ஒப்புகை அட்டையுடன் நிர்வாகத்துக்கு அனுப்பணும். நிர்வாகம் அதற்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை, அவருக்கு வந்து அதுக்கு பிறகு கிராஜுவிட்டி கொடுக்கலன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிசிஎல், அதாவது டெபுட்டி கமிஷனர் ஆஃப் லேபர், ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்ல இருப்பாங்க, அவங்க கிட்ட மனு தாக்கல் பண்ணி நம்ம வந்து கேட்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
சரிங்க சார். இதுல வந்து ஒருவேளை அந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு கால அவகாசம் கோருவதற்கு வாய்ப்பு இருக்கா? அதுக்கு நம்ம காத்திருக்கலாமா?
இல்லை, சட்டத்தில் வந்து அப்படி கிராஜுவிட்டியை பொறுத்தளவுக்கு அவர் பணி முடிச்ச உடனே கொடுக்கணும்.
ம்.
அதை மீறி போனால் 90 நாள் வரைக்கும் நமக்கு அவங்களுக்கு அதுக்கு தான் அந்த பீரியட் கொடுக்குறோம். அதுக்கும் இல்லாத பட்சத்தில் தான் நம்ம வந்து படிவம் மைய அனுப்பிட்டு நம்ம வந்து வழக்கு போடுறோம். மற்றபடி இதில் வந்து காத்திருக்கும் கூடிய காலமெல்லாம் கிடையாது.
ஒருவேளை அந்த சில இடங்கள்ல என்னன்னா, அந்த கால அவகாசம் கேட்டு சில இதை கொடுத்துட்றாங்க, லெட்டர் கொடுத்துட்றாங்க. அதுக்காகவும் இந்த தொழிலாளர் காத்திருக்கிறாங்க. ஆனா அது ஒரு நல்ல சூழல். நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்காம அதெல்லாம் பொருட்படுத்த நம்ம வழக்கு தொடுக்க போயிடலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, அதுக்காக நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நம்ம நேரடியாக வழக்குக்கு போயிடலாம், தேவை.
அவங்களோட லெட்டர் நம்ம பொருட்படுத்தணும் அவசியம் கிடையாது. சார் அருமை சார். சார் அதே மாதிரி இப்போ இந்த கிராஜுவிட்டின்றது ஆள் குறைப்பு, அதே மாதிரி லாக்டவுன் பண்றாங்க சார், அந்த நிறுவனத்தையே அடைச்சிடறாங்க, முழுமையாக மூடிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி தருணத்துல வந்து தொழிலோட நிலைமை கிராஜுவிட்டியை பொறுத்த மட்டும்.
அதனால பாதிப்பு ஒன்றும் ஏற்படாது.
ம்.
ஏன்னா இப்போ ஆட்குறைப்பு அப்படின்னா கூட அது இல்லீகல் ரிட்ரென்ச்மெண்ட், அதாவது சட்டவிரோத ஆட்குறைப்பு அப்படிங்கிறத நம்ம கோர்ட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா நிர்வாகம் வந்து ஆட்குறைப்பு பண்ணணும்னா கூட அரசாங்கத்துக்கு அவங்க முன் அனுமதி வாங்கணும். அப்படி முன் அனுமதி வாங்காம ஆட்குறைப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அது சட்டவிரோதமான ஆட்குறைப்பு. அதுவும் கிட்டத்தட்ட பணி நீக்க நடவடிக்கைக்கு நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதை எடுத்து அதில் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இது வந்து இல்லீகல் ரிட்ரென்ச்மெண்ட், இல்லீகல் ஆட்குறைப்பு அல்லது இல்லீகல் லாக்டவுன், இல்லைன்னா இல்லீகல் க்ளோசர் அப்படிங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டு கவர்மெண்ட்லேயே நம்ம வந்து வழக்கு தாராளமாக தாக்கல் பண்ணி நம்மளுடைய பணப்பலன்களை வாங்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். சார் இந்த லீகலி அப்படின்னு சொன்னீங்க சார், நான் அதை தாண்டி இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். என்னன்னா, ஒருவேளை அவங்க லீகலாகவே ஆட்குறைப்பு செய்திருந்தாலும், அல்லது லீகலாகவே வந்து லாக்டவுன் எல்லா ப்ரொசீடிங்ஸும் ஃபாலோ பண்ணி அந்த ஆலை மூடுதலை செஞ்சிருந்தாலும், அப்போ இந்த கிராஜுவிட்டியுடைய ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு என்னவா இருக்கும்?
அவங்களுக்கு கண்டிப்பாக கிராஜுவிட்டி வந்து உண்டு.
கிடைக்கும், கிடைக்கும்.
கிராஜுவிட்டியை வந்து மறுக்க முடியாது. அதை வித்ஹோல்டு பண்ணுறதுக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு பவரே கிடையாது.
ஓகே.
நிறைய உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்புகளில் அதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. நோ ஒன் can வந்து withhold the gratuity amount payable to the concerned workman அப்படிங்கிறது நிறைய தீர்ப்புகளில் வந்திருக்கு.
சார், இப்போ அதே மாதிரி நஷ்டத்துல நான் மூடிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கிராஜுவேட்ல அவங்க குறைக்கவோ இல்ல வந்து அதுல கை வைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சர்ஃபாசி ஆக்டில் மேனேஜ்மெண்ட் வந்து பேங்க் மில்லை ரன் பண்ணுறதுக்காக பேங்க்ல இருந்து கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடனை ரெக்கவர் பண்ணுறதுக்காக சர்ஃபாசி ஆக்டில் அஃபிஷியல் லிக்விடேட்டர் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டு கம்பெனியுடைய சொத்துக்களை ஃபுல்லாக அவங்களே வந்து கையகப்படுத்தி வச்சிருக்கலாம். அப்படி வச்சிருக்கும் பட்சத்தில் இந்த இல்லீகல் க்ளோசரோ இல்லை இல்லீகல் ரிட்ரென்ச்மெண்ட்னால பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கிராஜுவிட்டி கிளைம் இருக்குது அப்படின்னா முதல்ல நிர்வாகம், பேங்க் நிர்வாகம் வந்து தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய டியூஸை செட்டில் பண்ணிட்டு தான் அவங்களுடைய வராக்கடனுக்காக அவங்க வந்து வசூலே பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் சட்டம்.
அருமை சார். சார், அதே மாதிரி இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல ஒரு தொழிலாளி ஒரு தண்ட தொகை செலுத்த வேண்டியிருக்கு, இல்லை ஏதாவது ஒரு நிறுவனத்துக்கு நஷ்டஈடு நஷ்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சில தொகையோ நிர்ணயிச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அவர் அந்த காலகட்டத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாருன்னு வச்சுக்கோமே. அந்த மாதிரி சமயத்துல அவங்க கிராஜுவிட்டியை கழிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா முடியாது. சட்டத்தில் அதுக்கான இடமே கிடையாது. சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்லெஸ் அதர்வைஸ் அவர் வந்து கிரிமினல் கேஸ்களில் கன்விக்ட் ஆயிருந்தா மட்டும்தான் அவருக்கான கிராஜுவிட்டி அவங்க கொடுக்க மாட்டேன்னு மறுக்கவே முடியும்.
ம் ம்
இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக கிராஜுவிட்டி தொகையை அவங்க வந்து கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும். சார், அதுலேயே இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டெர்மினேட் பண்றவங்க பார்த்தீங்களா, அன்பார்ச்சுனேட் ஏதோ தண்டனைக்காகவோ ஒரு தவறுக்காக டெர்மினேட் பண்றாங்க வச்சுக்கோங்களேன், டிஸ்மிஸ் ஃப்ரம் the service, அந்த மாதிரி ஸ்டேஜ்ல
அவர் வந்து டிஸ்மிஸலுக்கு எதிராக வழக்கு நடத்தணும். வழக்கு நடத்தி அதுக்கு பின்னாடி அந்த வழக்கின் முடிவை பொறுத்து அவர் வந்து கிராஜுவிட்டி வந்து வாங்கிக்க முடியும்.
வாங்கிக்க முடியும். அருமை சார். சரி, இப்போ இதுல கிராஜுவிட்டி வாங்குறதுல நம்ம நீங்க சொன்னீங்க அவர் வழக்கு தொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க இல்லையா சொல்லுவாங்க. இப்போ அவங்க லீகல் கேஸ் இருக்காங்களா சார்? இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் வந்து குழந்தைங்க ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி ஸ்கூலில் அப்புறம் அந்த கேப்ல அவர் இறந்து போகவும் வாய்ப்பு இருக்கு, இல்லை ஏதோ ஒரு அன்ஃபார்ச்சுனேட் நடக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்துல சர்வீஸ் ரிஜிஸ்டர்ல இவங்களுடைய பேர் இல்லை, உங்களுடைய அவங்க குடும்பத்தோட இந்த பேர், இந்த ரெண்டாவது மூணாவது குழந்தையோட பேர் இல்லைன்றதுக்காக அந்த மாதிரி தடுக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் கிடையாது. இவங்களுடைய பேர் வந்து லீகல் ஹேர்ஸாவோ இல்லை நாமினியாவோ சர்வீஸ் ரெக்கார்டில் வந்து பதிவு இருக்கணும், இருந்தால் தான் கொடுக்க முடியும்லாம் அவங்க ஸ்டாண்ட் எடுக்க முடியாது.
ஏன்னா சார் இப்போ
ஒன்ஸ் அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய லீகல் ஹேர், சட்டப்படியான லீகல் ஹேர்ஸ், அந்த legal heir certificate, death certificate எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அவங்க முதல்ல ஃபார்ம் ஜே அப்படிங்கிறத நிர்வாகத்துக்கு அனுப்பணும். பதிவு தபாலில் அவங்களுடைய லீகல் ஹேர்ஸ் வந்து வழக்கு ஃபார்ம் ஜேவை வந்து பதிவு தபால நிர்வாகத்துக்கு அனுப்பணும். அனுப்புனதுலேருந்து 1 இயர் காலத்துக்குள்ள, ஒரு வருஷம் அவங்களுக்கு வந்து கால அவகாசம் இருக்குது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க வந்து வழக்கு தாக்கல் பண்ணணும். வழக்கு தாக்கல் பண்ணி அதில் வந்து அவங்க சர்வீஸ் ரெக்கார்டு அதெல்லாம் பொருட்டே கிடையாது. லீகல் ஏர் சர்டிஃபிகேட்டில் இவங்கெல்லாம் லீகல் ஏர்னு இருந்தால் போதும், கண்டிப்பாக அவங்களுக்கான கிராஜுவிட்டி பணத்தை வாங்கிட முடியும்.
கண்டிப்பா. ஏன்னா சார், இது வந்து லாஸ்ட் நம்ம வீடியோல ஒரு கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தாரு.
ம்
அதனால தான் இதை வந்து நான் கேட்டேன் நான். சார், இப்போ அதே மாதிரி அது குறிப்பிட்ட நாள் நீங்க சொல்லிட்டீங்க, ஓகே. இந்த வழக்கை வந்து நீங்க சொன்னீங்க, ஏற்கனவே சொன்னீங்க, பார்ட்டி பர்சனா எந்த வழக்கு நடத்திடலாம்னு சொன்னீங்க, ஓகே. அப்போ இப்போ அதே மாதிரி அட்வொகேட்ஸ் நடத்தலாம், ஓகே. இதை யூனியனும் நடத்தலாமா? அந்த லீகல் ஹேர்ஸோ அந்த சம்பந்தப்பட்ட தொழிலாளிக்காக யூனியன் நடத்த முடியுமா?
நடத்தலாம். தொழிலாளர் வழக்குகளை பொறுத்தளவுக்கு எல்லா வழக்குகளையுமே கன்சர்ன் ட்ரேட் யூனியன் லீடர்ஸும் நடத்தலாம்.
ம்.
பார்ட்டியின் பர்சனாக அது எல்லாருக்குமே உள்ள உரிமை.
ம்.
அது போக வழக்கறிஞர் மூலமாகவும் நடத்தலாம்.
சரிங்க. அதே மாதிரி இப்போ இந்த வழக்கு வந்து நோட்டீஸ் அந்த ஒரு லெட்டர் ரெக்வசிஷன் அனுப்புகிறோம். அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, இல்லை கால அவகாசம் கேட்டாலும் சரி, நீதிமன்றத்துக்கு போகலான்னு சொல்லிட்டீங்க. பொதுவாக வந்து இப்போ நீதிமன்றம்னா எந்த வகையான நீதிமன்றம் நம்ம தாக்கல் செய்யக்கூடிய நீதிமன்றம்?
அதாவது டெபுட்டி கமிஷனர் ஆஃப் லேபர், ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க முன்னால, அதுலேயும் குறிப்பாக தொழிலாளர் துணை ஆணையர் அல்லது இணை ஆணையர், இவங்க முன்னால தான் இந்த மாதிரி வழக்குகள் நடக்கும். அவங்க தான் கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி. கிராஜுவிட்டியே ஒருத்தருக்கு எவ்வளவு கிடைக்கும், அவங்களோட குவாண்டம் என்ன அப்படிங்கிறத மதிப்பீடு செய்யக்கூடியதற்கும் கேல்குலேஷன் பண்ணக்கூடிய அதிகாரியாகவும் அந்த டிசிஎல் அதிகாரிகள் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். இதனுடைய மேல்முறையீடு
அப்படின்னா அது உயர் நீதிமன்றம்.
உயர் நீதிமன்றம்.
டிசிஎல் போட்ட உத்தரவுக்கு எதிராக ஹைகோர்ட்டுக்கு தான் வரணும்.
ம்.
பாதிக்கப்பட்ட அது எந்த பக்கம் பாதிக்கப்பட்டாலும் அவங்க அதுக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு வரணும்.
ம். அருமை சார். சார், இப்போ அதே மாதிரி எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த வழக்கு நடத்துகிறோம் நம்ம, எத்தனை வருடம் குறிப்பிட்ட வருடம் வழக்கு நடத்துகிறோம். அந்த வழக்குல நம்ம ஒரு கிராஜுவிட்டி இவ்வளோ அமௌண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அந்த வழக்கு ஒரு 5 வருஷமோ ஒரு 6 வருஷம் நடக்குதுன்னு சொன்னா, அந்த தொகை இருக்கு இல்லையா, அது அதே தொகை தான் எங்களுக்கு கிடைக்குமா, இல்லை அந்த தொகையில வந்து ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் போட்டு கிடைக்குமா?
இல்லை, கண்டிப்பாக காலதாமதத்திற்கு, அந்த காலதாமதத்துக்கு நிர்வாகம் பக்கம்தான் காரணம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கு வந்து வட்டியோட உத்தரவு போடுவாங்க.
ம்.
அதுலேயும் குறிப்பாக இந்த கிராஜுவிட்டி வழக்குகளில் அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்காக போடக்கூடிய உத்தரவு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதுலேருந்து இன்னைக்கு தேதியிலேருந்து 30 நாளைக்குள்ள இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டை அவங்க வந்து பே பண்ணணும். 6% வட்டியோட இல்லை 12% இன்ட்ரெஸ்டோட 30 நாளைக்குள்ளே ஃபைல் பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தவறும் பட்சத்தில் அதற்கு பின்னாடி ஆகக்கூடிய ஒவ்வொரு நாளைக்கும் காம்பவுண்டபிள் இன்ட்ரெஸ்டாக அவங்க பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியே உத்தரவு வந்து இருக்கும்.
அந்த உத்தரவான தேதியில இருந்து.
ஆமாம், உத்தரவான தேதியிலிருந்து 30 நாளைக்குள்ளே பண்ணணும்.
ம்.
அப்படி 30 நாளைக்குள்ளே அவங்க பணம் செலுத்தலை அப்படின்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு நாளைக்கும் காம்பவுண்டபிள் இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வந்து பணம் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார். அருமை, அருமை. மிக்க நன்றி சார். நான் நிறைய கேள்விகளை வந்து நம்ம நண்பர்களுக்கு கேட்ட எல்லா கேள்வியும் நான் ஆல்மோஸ்ட் நான் கவர் பண்ணிட்டேன். நான் எனக்கு முழுமையாக எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. நான் மிக்க நன்றி. கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோல சாரை சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.